Hi friends, ஃபைனான்ஸை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே சொல்கிற 3 விஷயங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனை முதல்ல பிளான் பண்ணுங்கள். ரெண்டாவது, அதுக்கு தகுந்த எக்ஸ்ட்ரா இன்கத்தை எப்படி ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு ஏர்ன் பண்ணுங்க. மூணாவது, அதை சேவ் பண்ணுங்க. அப்போ பிளானிங், ஏர்னிங், சேவிங்ஸ், இது 3 தான் உங்கள் பிரச்சனைக்கான ஒரே வழி. அப்போது பில்கேட்ஸ் கூட அடிக்கடி சொல்லுவார், நீங்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனை கூட இருங்க, நீங்கள் வந்து ஏழையாக பிறக்கிறது வந்து உங்கள் கையில் கிடையாது, ஆனால் ஏழையாக சாகக்கூடாது அப்படின்னுவார். பில்கேட்ஸும் சரி, அப்துல் கலாமும் சரி சொன்ன ஒரே விஷயந்தான். அதே நேரத்தில் தான் எப்பவுமே எல்லாரும் சொல்றது, எல்லா கஷ்டமும் தீர்ந்த பிறகுதான் சேவிங்ஸ் பண்ணணும்னா உலகத்துல யாராலும் சேவிங்ஸ் பண்ணவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இன்கம் இருக்கிற அளவு எக்ஸ்பென்ஸ் இருக்கும், இன்கம் இருக்கிற அளவு பிரச்சனை இருக்கும், இன்கம் இருக்கிற அளவு 1008 செலவுகள் இருக்கும். அதனால எப்பவுமே இதெல்லாம் முடிஞ்ச பிறகு பண்ணணும்னு நினைக்காதீங்க. எப்பவுமே உங்களோட இன்கத்துல ஃபஸ்ட்டு சேவிங்ஸை ஒதுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் பேலன்ஸ் இருக்கிறத செலவுகள் பார்க்கணும். பட் ஆல்ரெடி நீங்கள் பிரச்சனையில கண்டிப்பாக இருப்பீங்க. இப்போ எப்படி சேவ் பண்ணுறதுன்னு அதுக்கு தான் சொல்கிறது, earn money, save money, find money அப்படின்னு ஒரு சூப்பர் கான்செப்ட் இருக்குது. அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறது, எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி, நான் உங்களுக்கு சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். கடனும் சரி, சேமிப்பும் சரி, அது அதிகமாயினே இருக்கும். ஒரு நாளைக்கு வந்து பெருசாக மாறும். கடனாக இருந்தாலும் சரி, சேவிங்ஸாக இருந்தாலும் சரி. நீங்கள் சேவிங்ஸாக இருந்தால் நீங்கள் ஒரு நாளைக்கு அப்புறம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா அது பெரிய ஆச்சரியக்குறியில் இருக்கும். அதே நேரத்தில் கடனாக இருந்துச்சுன்னா ரொம்ப காலத்துக்கு அப்புறம் போனால் அதுவே கேள்விக்குறியாயிடும். இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், ஃபஸ்ட்டு ஃபார்முலா. அப்போ முதல்ல பிளான் பண்ணணும், அப்புறம் ஏர்ன் பண்ணுறது என்னன்றதை திங்க் பண்ணணும், அதுக்கப்புறம் அதை வச்சு சேவ் பண்ணணும். இதுதான் எல்லா பிரச்சனைக்கும் ஒரே வழி. நாங்கள் 100 ஐடியா சொல்கிறோம், எந்த வழியிலையாவது சம்பாதிக்கிறதுக்கு பாருங்கள். 2 தான் சொல்கிறோம், நிறைய சம்பாரிச்சுன்னா சேவ் பண்ணுங்க, அதுக்கு ஐடியா சொல்கிறோம். இல்லை எனக்கு இன்கமே இல்லை அப்படின்னா தூங்குற நேரம் தவிர வேலை செய்யறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கிறீங்களா சொல்லுங்கள். கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் உங்கள் ஃப்ரீ டைமில் என்ன மாதிரி ஒர்க் பண்ணலான்ற ஒரு ஐடியா, ஒரு ஃப்ரீ கன்சல்டேஷன் நாங்கள் சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். கேட்டு சேர்ந்து ஜெயிக்கிறதுக்கு நீங்கள் ரெடியாக இருக்கிறீங்களா? கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.